பார்த்துக்கணும். முதல்ல கூடன்னு சொல்லிட்டு நம்பிக்கை மாட்டேன்.
எப்படி படுக்கேன்னு அண்ணா படுக்கு பாரு, அண்ணா போகுது பாரு, அண்ணா போகுது பாருங்க.
Big one.
பின்னா வருது
அண்ணா அண்ணா மிக படுக்குதா
உங்க.
இது ரெண்டையும் பார்த்தீங்களா பிடிக்கண்டு
மரக்கட்டை மாதிரி
இறங்கினா நீங்கள் காய்ஸ்
என்ன விளங்கு பார்,
என்னடா வாப்பா, எதுக்குள்ளடா வாப்பா வந்த உங்களுக்கு தெரியும் முதல்ல.
எப்படி படு அதே இருங்க. அதில் காலை நீங்கள் என்ன நினைச்சி எப்படி படுக்கிறாப்புல
අපි යනවා ඔතෙන් விளங்குது.
எரி.
கலர் இல்லையா?
Hi guys, இப்போ நம்ம எங்கே நிற்கிற மனுஷன்னா இதில் பேர் வந்து முதலாங்கட்டன்னு சொல்கிறேன்.
Hi guys.
பாருங்க எப்படி இருக்கு. இந்த ரோட்டு வந்து கொழும்பு போகிற ரோட். கொஞ்சம் முன்னுக்கு அக்கறை அந்த பொத்தியிலேருந்து வார ரோட்டு தானே இது. கொழும்புக்கு அப்படியோ போகுது முதலாங்கட்டை. இப்போ நாங்கள் போய் இங்கே வந்து கடும் முதல்ல இருக்கு எல்லாம் முதல்ல இந்த வீடியோவில் பார்ப்போம். சத்தம் பார்ப்போம், சத்தமே கூட போகிறேன்.
Big one.
Oh my God, ஐயா
Very big.
போடா உள்ளுக்கு போகுதுடா, உள்ளுக்கு போய் தானே போகுது. You see, two two two. அங்கே போமா, அங்கே போ. Here, here.
This one, this one.
You see, என்ன சைஸ் ஆகும்
It's a very big one.
அங்கே பாருங்க, எப்படி சைஸ் பாருங்க. இங்கே
Guys, பார்த்துக்கணும். முதல்ல கூடன்னு சொல்லிட்டு நம்பிக்கை மாட்டேன்.
எப்படி படுக்கேன்னு அண்ணா படுக்கு பாரு, அண்ணா போகுது பாரு, அண்ணா போகுது பாருங்க.
Big one.
பின்னா வருது
அண்ணா அண்ணா மிக படுக்குதா
உங்க.
இது ரெண்டையும் பார்த்தீங்களா பிடிக்கண்டு
மரக்கட்டை மாதிரி.
இறங்கினா நீங்கள் காய்ஸ் இறங்கினா சேஃப்டி.
எப்படிங்கண்ணே வா.
இதை விட அங்கால இன்னும் குறைவு.
அங்கால இது இங்கால சை
இதெல்லாம் மாதிரி குட்டி அப்படிதான் நில்லணும்.
அண்ணா அண்ணா அண்ணான்னு கிடக்குறா. சும்மா சும்மா கல்லண்டத்தி சும்மா போடுவோம், வெளியால் ஓடிடுவாங்க. இது இதுக்குன்னு கல்லண்டத்திக்கு போடுவோம்,
என்னத்தை போடுங்க பைக்கில் ஸ்டார்ட்ல வச்சுட்டு
ஓடிடுவாங்க பாருங்க.
இறங்கக்குள்ள நல்லா பாக்கு.
இறங்க போல சூப்பராகி
அடங்குமாலே.
படுக்குதுடா. கணக்கெடுக்காம படுக்குது. Okay bye, okay bye. பெரிய அரியா பார்க்க போல இறங்க போல நல்லா இல்லடா.
அண்ணா அண்ணா
இன்னொன்று படுக்க இருக்கா?
இன்னும் போத்தரா இருக்கு.
கும்மா சைஸை பாருங்க.
இப்படி சைஸை பார்த்தேன்.
ஒரே பாடுரே தப்பே மேலா இழுத்து ஓடி டக்குன்னு.
சே அடிச்சு பூத்தும் தெரியும்.
உங்க தண்ணி குளிக்கிட்டு பார்த்தேன் எப்படி
என்ன படுக்கு மட்டும் இன்னைக்கு பாருங்க எப்படி
என்ன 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 கம்மா திங்க சாமான் பெட்டில் செல்மாட்டு குட்டில்.
நீ கீழே விடுதா இப்படி
Very big one. முதல்ல
You see the guys.
ஏ முதல்ல ஏய் குதா
நம்மால முதல்ல
முதல்ல என்ன படுக்குது?
வில்லு இருந்தா இழுத்து அடிக்கலாமா?
அடிச்சா ஒத்தாடிதான்.
அண்ணா அங்க நீ சத்தம் கேக்குது. அண்ணா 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 இறங்குதா?
எங்க சத்தமடா சத்தமடா. எவ்வளோ ஒரு குட்டிகா குட்டியா சைஸ் பெருசுடா இது.
வாழ பாத்து இங்க மச்சான் பெருசியாங்கா.
முத்து பெய்துடா
இது இவர் பாத்தீங்களா எப்படி படுக்கிறாரு?
அது முத்து பெய்து தானே.
வாழை பாத்தீங்களா?
என்ன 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 ஓடி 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 என்ன
வா எப்படி ஏறி நேரி சுருப்பு தானே விளங்குது.
சைஸை பாருக்கா, பெருனா பெருசுக்கா.
எரிய
எரி
அது கலர் இருக்கா?
ஹல்லு
ஓடிட்டுறாப்பா
உட்பட போயிட்டு வந்தாங்க எப்படி
உள்ளுக்கு இறங்கிட்டு
அவரு தெரியும்.
அவர் தெரிஞ்ச அவர் நல்லா ஓடுவார் மச்சான்.
தண்ணியில் ஓடிட்டு
அவரோட கல்ல
எப்படி என்ன என்ன அதையும் பார்ப்போம்.
அவருக்கு எப்படிடா கல்ல எடுத்து வாங்கணும்.
எப்படி படுக்காருன்னு வரும். ஆற்றுல படுக்கிறான். ஓம்மா ஓடிட்டா. அது குட்டி. இது இப்போ ஒருத்த போன என்ன மாதிரி
ஆ நல்லா
வா அங்கிட்டு போய்
தண்ணி இல்லை சாமானிக்கும். வாங்க அங்கால போய் பார்ப்போம்.
அதால அதால உண்டு அந்த ரோட்டு.
இந்த ரோட்டு வந்து இது வந்து செல்ற முதலாங்கட்டன்னு சொல்லி இது வந்து கொழும்பு ரோட்டு தானே. இது பொத்தியிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வந்தால் சரி. 5 இல்லை 5ல பொத்தியிலேருந்து ஒரு 5 இருந்து இடத்த வந்து முதல்ல பார்க்குறதுக்கு நிறைய டூரிஸ்ட் வருவாங்க இந்த டைமில்.
எஸ் எஸ் 5 இல்லை.
ஏரியா ஏரியா ஆ
ரெண்டும் பாடுக்கு ரெண்டு எப்படி
சைஸை பாருங்க, எப்படி சைஸ்.
பெருசுமா?
சரி சரியா சரியா அழகா வா, இஞ்சால வா, அழகா பார்க்கலாம். இஞ்சால விலங்கு இல்லைடாப்பா, ஃபிட்டா அங்கால மலங்கு.
අර අතර එකෙක් ඉන්නවා මචං වතුරේ. ඔය පෙන්නන අර අර උගේ අර කට්ට ටික විතරයි පේන්නේ අර අර අර.
இஞ்சா இருக்கா சைஸு?
අර පේනවද උඩට කෑලි කෑල්ලක් පේන්නේ?
ඔව් ඔව් ඔව්. මේ අර පැත්තට මූණ තියාගෙන ඉන්නේ.
ආ ඉන්නවද?
ඔව් අර
ඔව් අර අතනත් එකෙක් ඉන්නේ. අර මූණට මේ මෙතන ඉන්න ලොකු එකා බලන්න.
ඉතින් මත අර මේ පැත්ත බලාගෙන ඉන්නේ අර.
ලොකු සයිස් එක දෙකක් ඉන්නවා.
අඩේ උන් එනවා ගොඩ බිමටත් ඈ.
அங்கல வாங்க போ.
ගොඩ බිමෙත් එලවනවා හොඳේ.
எப்படி சைஸ் என்ன?
வாழை காட்டு நீட்டு வந்து
என்ன தண்ணிக்கு கொண்டு படுக்கிறோம், இப்படி படுக்கணும் இருக்கா?
ம்.
இதெல்லாம் உண்மையா பயங்கர சைஸ் தானே.
பார்த்தா ஹேம கிடக்குவா.
ஃபோட்டோ ஒன்று அடிச்சா பண்ண ஆயிக்கும் செட்டிங் அதில்.
අතරින් පයි අතෙන් තමයි ඉන්නේ.
அண்ணா அண்ணா அண்ணாண்டு அவர் எப்படி படுக்க வாழை பார்த்தே வாழ்மா தண்ணிக்கிறாப்பா.
பால் பால் மாதிரி அவனை வெட்டி போட்டு தம்பி.
இந்த அண்ணன் இருக்கு தண்ணிக்குள்ள.
அவர் மிஸ்டர் குஞ்சு. மிஸ்டர் குஞ்சு.
அதுக்கு
அண்ணா அண்ணா எவ்வளோ வருவார்?
அவர் கரியோ அவர் கரியோ அண்ணா நிற்கிறவருக்கு தெரியுங்க.
அண்ணா வந்து இருக்கு, அண்ணா வந்து இது விളിக்கிறது என்ன இல்லடாப்பா.
அப்பா அது சும்மா மேல பார்த்து நிற்குங்க கண்ணால. அரியா அரியா இது மோத்த காட்டு இல்லை என்ன வழங்கு வா.
என்னடா வாப்பா, எதுக்குள்ளடா வாப்பா வந்தோம்? இவ்வளவு பெரிய முதல்ல
எப்படி முதல்ல
கேஸ் கேட்டால் முதல்ல கொம்பு.
இது கடும் பெருசிக்கா.
அடர்ந்த காட்டுக்குள் முதலை பயணம்.
என்னடா நாங்கள் படத்தில் பார்க்குற மாதிரி இருக்கு, டைனோசர் மாதிரி.
நீ பல்ல பார்த்தே பல்ல பார்த்தே இது முகம் மட்டும் முழங்குது.
அது அது என்ன நம்பி,
சரி எரிஞ்சிட
மாதிரி
கொஞ்சம்
ம்
அது என்ன நம்பி, அது வாய்க்குல டொபி ஐயா,
டோபி ஐயா
நம்மளோட டொவி ஐயா நிற்கிறார்.
டொபி ஐயா நிற்கிறார்.
அங்கால ஒருத்தர் படுக்கிறார் தலையை காட்டிங்க. இதுக்குள்ளே படுத்தாலும் படுக்கும் சொல்ல தெரியாது.
இதுக்குள்ள என்ன இல்லாத அளவு கிடக்கு.
நீ இறங்குறாங்க.
நம்ம வந்ததுலேருந்து சாந்தா வந்தீங்க. அப்புறம் அண்ணா எங்க அண்ணாண்டு படுக்குப்பா.
என்ன பாரு
கவனம் இல்லாம இவன் முன்னுக்கு
Está infestado esto, tú.
அண்ணா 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 அண்ணாண்டு எப்படி
Ahora nos sale uno y nos come al primero al que esté más cerca.
எப்படி படுக்கணும் அது?
சைஸை பார்த்துறானே பண்ண மட்டும் பண்ணிக்குமா
முதல்ல கோட்டை தானே இது.
என்ன படுக்கு பாரு ஐயா.
தப்பி தவறி விழுந்தா
படுக்கணும்.
சோதும் மிஞ்ச மாட்டான்.
வாங்க.
பட்டையில் படுக்கு பாரு.
ஆ,
இவ்வளவு மென்னத்து தான் சாப்பிடுது.
தப்பி தவறி விழுந்தா கதை முடியும்.
இவ்வளோ மாட்டை எடுத்து வரணும். மாட்டை எதுக்கும் எடுத்து வரணும்.
ஆ
அடிக்கும் அடி நெருப்படி. எப்படி படு அதே இருங்க. அதில் காலை நீங்கள் என்ன நினைச்சி எப்படி படுக்கிறாப்புல?
අපි යනවා ඔතෙන් නාව නෑ.
அங்கால நம்ம போகிறோம். இந்த அங்கால படுக்கிறது இது ரோட்டோரம் தானே.
ஏறி எனக்கு
පොඩ්ඩි කාගේ
வாங்க அங்கால பார்ப்போம். நம்ம பிரச்சனை பார்ப்போம். ஆ, எப்படி கிரவுண்ட் வந்தீங்க முதல்ல பார்க்குறது? ஆ, கிரவுண்ட் பார்த்து
அங்கல்ல போய் பார்த்தா தான் என்னென்று விலங்கும்.
இது விலங்கும். இது வந்து உசும்பு இல்லடாவா தம்பி?
ஏனெண்டா அவர்
இது கொஞ்சம் பெருசாகிக்கிறா. பொறுக்கா பொறுக்கா கோ பொறுக்கா மறிஞ்சு வார். ஓ, எரியா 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 எரியா.
எப்படி இறங்கி பார்த்தேன்னா
அண்ணா போகுது, அண்ணா போகுது.
எப்படி
பங்காரா காலை
டைனோசர் மாதிரி நிற்கிறாப்போ.
வாங்க வாங்க அங்கால பார்ப்போம். எரிஞ்சிடாங்க. இப்போ முதல்ல வாரத்துக்கு காரணம் என்னன்னு சொல்லுங்க. அப்போ அவ்வளோ சாப்பாடு ஆக்களுக்கு.
இங்கே பாப்போம்.
போனில் கேமரா பார்த்தேன்.
சரி, கேமரா அமைதி ஐயல்ட்ட
லைட்
நம்மள்ட்ட கேமரா இருக்குதே. முதல்ல சாம பார்க்கணுமாண்டா. முதலாங்கட்டைக்கு ஏங்க முதலாங்கட்டைக்கு வாங்க, முதல்ல பார்க்கலாங்க.
இறங்கினா அவங்களோட போகும்.
எப்படி வருங்கிறது முதல் நாள் சாவன்
இங்க
சிவப்பு குழம்பு ஆனை புல்லுக்காக இருக்கா
கம்பு ஓட்டியானது என்னதுக்கு?
அம்புள்ள வேறுக்கா மரத்துரு
இது என்ன கம்பு மாதிரி தணிக்கிறாப்போ?
தப்பிச்சு கொள்றதுக்கு தான் மலம் நிற்குது.
அண்ணா ஓதுவது அங்கே ஓதுறது.
இவட இதுல மாற்று எலும்பு, மாற்று எலும்பு மாடு இது பிடிச்சிக்கா இல்லை மாடு செத்திக்கா என்னன்னு தெரியா?
சம்மதிக்கிறாங்க.
அவரது சமையல் நடந்துக்கியா? வாங்க அண்ணா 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 நிற்க வாங்க வாங்க வாங்க. இதைத்தான் சொல்கிற புத்துன்னு சொல்லி, புத்து பாம்பு புத்து.
நான் ரஜினி மாதிரி கையை விட்டு காட்டுவான்.
ரஜினி மாதிரி கை விட்டு தான் பார்க்குறோம். இல்லை பார்ப்போம். இன்றைக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டான் போகிறேன், பார்த்துட்டான் மேக்சிமம். நம்ம ஒன்று ரெண்டு பார்த்தா
வந்து இப்படி முதல்ல
நம்ம குஞ்சானோடைய போய் இறங்கி நின்று பார்க்கணும். அவ்வளோ எவ்வளோ தெரியுமா? ஒரு இடத்தை எரிக்கும் 10 15.
இது வந்து முதலாங்கட்டை. இப்போ நம்ம பார்த்த வந்து முதலாங்கட்டை இல்லைங்கிற முதல்ல. இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் அது பேர் நாய்
குஞ்சானோட
குஞ்சானோட பாரு
குஞ்சானோட வீடியோவை பார்ப்போம் அடுத்த வீடியோவில். என்னன்னு சொன்னால் அங்கே வேற பண்ணாய்க்கும், இங்கே வேற பண்ணாரிக்கும்.
முதலோட எச்சரிக்கை
பயங்கர முதல்ல கிடக்கு இந்த தண்ணிக்குள்ள. காரணம் என்னன்னு தெரியுமா? இந்த கோழியில சில சில ஐட்டங்கள் போடுறதெல்லாம் அது வெறி தெரியும். நல்லா வளர்ந்து கிடக்குறாப்பா. என்ன சைஸ்
அது போட்டு போட்டு பழக்கிட்டாங்க. என்ன செய்யறேன்?
இப்படி பாரதான். ஆ
அது மது நீர்மூழ்கி,
நீர்மூழ்கி நீர்மூழ்கி
அது என்ன இருந்தாலும் நீர்மூழ்கி.
நீர்மூழ்கியை பார்த்துட்டோம்.
மூழ்கி நீர் மூழ்கி.
இப்போ நாங்கள் கடைசியாக ஒரு சொட்டு ஒன்று பார்ப்போம், இருக்காண்டு பார்ப்போம். என்ன கடைசி சொட்டு அண்ணா கிடக்கு. என்ன
மீன் குஞ்சு மாதிரி, மீன் குஞ்சு மாதிரி இருந்தா போய் வளர்க்கலாம்.
கல்லால் எரிஞ்சிடாது.
அண்ணனோட வரும்.
வளர்த்தா நம்மளே அடிக்குது,
ஓண்டா அதை பாரா சைஸை பாருக்கா.
வளர்த்தா நம்மளே அடிக்குது.
கோ இது வந்து பெரிய சைஸ்.
என்ன போகுது, என்ன போறா
வா வா
அப்படிதான் போகுது.
சத்தம் போடாங்க.
டக்குனு தண்ணிக்குள்ள எப்படி மறையும் மட்டும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி போகுது கீழே புதுக்கண்டு புதுக்கண்டு வைத்துருவா. இதுல எல்லாம் வந்து படுப்பாங்க தெரியும் படத்தெல்லாம். இப்போ சவண்டு யானை வர மாட்டாங்க.
நைட்டில் வந்து காலை வச்சா சரி அடி சுவர்.
அடிக்க மாட்டேன்னா அடி.
தண்ணி பத்திரம் இல்லை உங்களுக்கு இருக்குது
ம் என்ன எப்படி இப்படி படுக்கிறானே.
எவ்வளோ மொத்தத்தில் நானும் இண்டை தான் பார்க்குறேன்.
அப்போ
ஓகே கேஷ்
ஓகே, இப்படி ஈவினிங் டைமில் முதலைகளை பார்க்கணும்னு சொன்னால் இப்படியான இடங்களுக்கு வந்து பாருங்க. உண்மையிலே வேற லெவல். என்ன எவ்வளோ முதல்லன்னா எல்லாம் சைஸ் தான், பெரிய பெரிய சைஸ் தான். நம்ம சின்ன சின்ன சைஸ் எல்லாம் இல்லை, எல்லாம் வேறு லெவல் சைஸ்.
வந்தே இல்லைடா, பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராகி கட்டாயம் வந்து நீங்கள் பொத்தியிலுக்கு வந்தால் கட்டாயம் பார்த்துன்னு போகிற இடம் தானே அதெல்லாம். ஓகே, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அடுத்த முதல்ல இருக்கிற இடம் நாளைக்கு வரும் அந்த வீடியோ. Keep support.